அரசு பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு பயிலும் மாணாக்கர்களுக்கான தமிழ்நாடு முதலமைச்சர் திறமை தேடல் தேர்வு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அரசு பள்ளிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வகுப்பு கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான தமிழ்நாடு முதலமைச்சரின் திறமை தேடல் தேர்வு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெற உள்ளது. இத்தேர்விற்கு அரசு பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு பயிலும் மாணாக்கர்களிடமிருந்து விண்ணப்பங்களை பெற்று உரிய விவரங்களை சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமையாசிரியர்கள் W W dot D J N dot T N government dot என்ற இணையதளம் வழியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் பிற்பகல் முதல் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பதிவேற்றம் செய்திட கால அவகாசம் வழங்கப்பட்டது. தற்போது மாணவர்களின் நலன் கருதி அதிக மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இக்கால அவகாசம் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது.